தடுத்து ஆள்கொண்ட கம்பத்தடி முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துக்கு உள்ளே போன உடனே அருணகிரிநாதரை ஆட்கொண்ட முருகப்பெருமான். இதை திருவண்ணாமலையை பற்றி அடுத்த சிறப்பு நிகழ்ச்சியில் நிறைய அரிய பெரிய விஷயங்கள் நம்ம சேனலில் சொல்ல இருக்கிறேன். அதில் முதல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜகோபுரத்துலேயே சாமி வர மாட்டார், என்ன முடியாது. இதுக்கு ஓராயிரம் விளக்கம் இருந்தாலும் ஒரு விளக்கம் என்ன தெரியுமா? தனக்கு சிவகுருநாதன் முருகனுக்கு பேரு. அப்போ தன்னை அப்பனை மாதிரியே பலன் சொன்னான்னா கோபுரத்துக்கு உள்ளே நுழைச்சிருக்கிறப்ப, நம்மளை மாதிரியே ஒருத்தர் இருக்கிறப்ப நம்ம எதுக்குன்னு அண்ணாமலையார் சுற்றி போகிறதா செவி வழி செய்தி உண்டு. அப்போனா அந்த கம்பத்தடி முருகனுக்கு எவ்வளோ பெரிய பவர்னு பார்த்துக்குங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் இந்த 2025 26 27 திருவண்ணாமலையில் இருக்க ராஜகோபுரம் வழியாக மட்டும்தான். ஏன் இதை வலியுறுத்துறேன் அப்படின்னா, அண்ணாமலையாரை பார்க்க ஆர்வத்தில் எத்தனையோ கோபுரத்து வழியாக போயிட்டு அப்புறம் சன்னதியை காணா சார்னு தேடக்கூடாது. கிடந்து ராஜ கோபுரத்து வழியாக உள்ள நுழையும் பொழுது கம்பத்தடி விநாயகர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காட்டிலையும் கம்பத்தடி முருகன் சொல்லுவாங்க. எளிமையாக சொல்கிறேன், அருணகிரிநாதரை ஆட்கொண்ட முருகன் சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும் அது. ஸோ அவரை போய் வணங்குங்க. தொழில் துறையில் மேன்மை பெறலாம். வெளிநாட்டுக்கு யோகம், சுற்றிக்கிட்டே இருக்கலாம். 27 முடிக்க வெளிநாட்டு அப்பா டவுன் பஸ்ஸில் கூட போனதில்லை சார், ஃப்ளைட்டில் போய் போய் போர் அடித்து போச்சு சார்னு சொல்கிற அளவுக்கு சுத்த வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம்.